நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம myv3ads வந்து நம்ம எம்டி சார் வெளியில் வந்த உடனே பணம் போட முடியுமா அப்படின்ட்டு சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. போட முடியாது, அவர் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி உண்மையாகவே பணம் அக்கௌண்ட்டில் பணம் இல்லையா, அமௌண்ட்டு வந்த உடனே வெளியில் வந்த உடனே பணம் போடுவாரா அப்படின்றத பற்றி நம்ம V3 தோழமைகள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்றதை வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
myv3ads இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நபர்கள் சில வீடியோக்கள் அனுப்பியிருந்தீங்க, சில வாய்ஸ் மெசேஜெல்லாம் அனுப்பியிருந்தீங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, myv3ads MD அவர்கள் அடுத்த மாதம் வெளியில் வந்தாலும் பேமெண்ட் போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னு myv3ads travel பண்ணிக்கிட்டு இருக்கிற சில முக்கியமான லீடர் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சில வீடியோக்கள்லையும் சில வாய்ஸ் மெசேஜ்லையும் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி என்னோடய கருத்து என்னென்னா, myv3ads amount போடும், அவங்க அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இல்லை அப்படின்றத யார் சொல்லணும் அப்படின்னா கோர்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் இப்போ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நிறுவனத்தினுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ, அதில் இருக்குதா இல்லையா அப்படின்றத அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதை பற்றி அவங்க தான் சொல்லணும். எம்டி அவர்கள் வெளியில் வந்து பேமெண்ட் போடும் முறை, நான் இவ்வளோ தான் போட முடியும் இப்போதைக்கு, 2 மாதம் ஆகும் அல்லது 3 மாதம் ஆகும் அல்லது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் போடுறேன் அப்படின்ற தகவலையும் எம்டி தான் சொல்லணும். இது வரைக்கும் எம்டி நான் போடலைன்னு சொல்லவே கிடையாது, சரணடைஞ்சு உள்ளார போகிற வரைக்கும். அதனால் இந்த 2 இடத்துலேருந்து நம்மளுக்கு தகவல் வர வரைக்கும் வேறு யார் எது சொன்னாலே அதை கேட்டு யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ myv3ads பற்றி பேசினா எல்லாருமே பார்க்குறாங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் போகிற போக்கில் அடிச்சுட்டு போகிறாங்க ஏதோ ஒன்று. அதனால் இந்த 2 இடத்துல தகவல் வரும் வரை அனைவரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக நேற்று நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம எல்லோரும் போய் பொருள் வாங்குற மாதிரி ஒரு அப்டேட் வர இருக்கலாம். மாதத்தில் ஒரு நாள் லீவு விடலாம். 10 லட்சம் கிராஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஐடியை ரெனியூவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது சார்ந்து சில கருத்துக்கள் வந்துருந்துச்சு. அதுக்குண்டான விளக்கங்களை நான் சொல்கிறேன். விளம்பரம் பார்த்தா காசுன்னு சொன்னீங்க சார், இப்போ எதுக்கு போய் நீங்கள் பொருள் வாங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. விளம்பரம் பார்த்தா காசு எப்படின்னா, நிறுவனம் தயாரித்து விற்கக்கூடிய பொருட்களை விளம்பரப்படுத்துகிறாங்க. அதை நம்ம பார்த்து அதனுடைய பயன் என்ன, அதனுடைய ரேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டோரில் போய் அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துக்கு சேல்ஸ் நடக்கும், நிறுவனத்துக்கு லாபம் கிடைக்கும். அந்த செயலை தொடர்ச்சியாக எல்லா உறுப்பினர்களும் செய்கிறதுனால மிகப்பெரிய வருமானம் நிறுவனத்துக்கு வருது. அதுலேருந்து நம்மளுக்கு மாதம் மாதம் கொஞ்சம் தொகை கொடுக்குறாங்க. இதுதான் விளம்பரம் பார்த்தா காசு அப்படின்றது. விளம்பரத்தை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் நிறுவனத்துக்கு எங்கேருந்து வருமானம் வரும், எப்படி அவங்களால லைஃப் லாங்காக கொடுக்க முடியும்? இதை எல்லாரும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம்.
நாம தான் நிறுவனம், நிறுவனம் தான் நாம். நிறுவனம் இல்லாமல் கூட நாம் இருந்துடலாம், ஆனால் நாம் இல்லாமல் நிறுவனத்தினால இருக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட myv3ads ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் myv3adsனு என்னன்னு தெரியாது, அதை நம்பி இங்கே யாருமே கிடையாது. எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். myv3ads வந்ததுக்கப்புறமா சில பேர் முழுமையான நேரத்தை myv3ads ஒதுக்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நாம் நிறுவனத்தை ரன் பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே பொருள் வாங்கணும், அப்போ தான் நிறுவனம் ரன் ஆகும். அதை எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக, ஒரு முறை நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும்னு தானே சொன்னீங்க, இப்போ எதுக்கு 10 லட்சம் கிராஸ் ஆன உடனே நீங்கள் வந்து ரினியூவல் பண்ண சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. இதுக்கு உண்டான ஒரு விளக்கம் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபா போட்டு சரக்கு வாங்குறீங்கன்னா அந்த 15 லட்ச ரூபா சரக்கையும் விற்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். டோட்டலாக 20 லட்சம். அந்த 5 லட்சத்தை நீங்கள் லாபத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த 15 லட்சத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொருளை வாங்கி வச்சா தான் மறுபடியும் நீங்கள் லாபம் சம்பாதிக்க முடியும். ஒரு முறை மட்டும்தான் நான் பொருளை வாங்குவேன், அதுக்கப்புறம் வாங்க மாட்டேன்னா நம்மளுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுக்கு உண்டான லாபம் மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு முறை 1,20,000 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம லைஃப் லாங்காக அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறுவனத்தினால கொடுக்க முடியாது. ஏன் இதை நீங்கள் முதல்லே சொல்லலை அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறுவனம் சொல்லாமல் விட்டதுனால தான் இப்போ சில பிரச்சனை காரணமாக வழக்கெல்லாம் போயிட்டுருக்குது. ஸோ அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 10 லட்ச ரூபா கிராஸ் பண்ணால் நம்ம அப்டேட் பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம 9 லட்சம் வாங்கிட்டோம். மறுபடியும் ஒரு 1.21 கொடுத்து ரெனியூல் பண்ணுறது தப்பு கிடையாது. இது என்னோட கருத்து. அதே மாதிரி பொருளை ஏன் சார் வாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. நீங்கள் ஒரு மளிகை கடையில் பொருள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை ரெகுலராக வந்து கஸ்டமர் வாங்கினா தான் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த கடையை நடத்த முடியும். யாருமே பொருள் வாங்க வரலன்னா நீங்கள் பொருளை மட்டும் வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? சேல்ஸ் இல்லைன்னா அந்த கடையை மூடிட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி நம்ம myv3adsல் பொருளும் வாங்க மாட்டேன், ஐடி ரினியூலும் பண்ண மாட்டேன், எனக்கு லாபம் மட்டும்தான் அங்கேருந்து வரணும் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துக்கு எங்கேருந்து வருமானம் வராது, நிறுவனத்தை நடத்தவே முடியாது. நிறுவனத்தினுடைய கான்செப்டே பொருளை சேல் பண்ணுறது மூலிமா தான் அவங்களுக்கு இன்கம் வருது, அது மூலிமா தான் நம்மளுக்கு இன்கம் கொடுக்குறாங்க. ஐடி ரினியூவல் பண்ணுறதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். ஆரம்பத்தில் ஜியோ நிறுவனம் இலவசமாக கொடுத்தாங்க, நெட்டு சிம்மு இலவசமாக கொடுத்தாங்க. நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணி பழகிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு நாளைக்கு 10 ரூபா, மாதத்துக்கு 300 ரூபா நம்ம பே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நிறுவனத்தில் நாம் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ண தொகைக்கு மேலே ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ரினியூவல் பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. நிறுவனம் இந்த மாதிரியான விதிமுறைகளெல்லாம் கொண்டு வந்தால் தான் நிறுவனத்தை நம்ம தொடர்ச்சியாக ரன் பண்ண முடியும். ஆல்ரெடி எம்டி வெளியில் வந்தால் இதுக்குண்டான எல்லா வேலைகளும் கண்டிப்பாக செய்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஏன்னா இது வரைக்கும் நிறுவனம் செய்யாத விட்ட ஒரு சில குறைகளெல்லாம் கண்டிப்பாக கோர்ட் வந்து சுட்டி காட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து விதிமுறைகளுக்கு இதெல்லாம் மீறி இருக்கீங்க, இதெல்லாம் இந்த விதிமுறைகளுக்கு உள்ளார கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பல வகையான விதிமுறைகளோட தான் கண்டிப்பாக எம்டி வெளியில் வருவார். நிறுவனத்தை நடத்துவதற்கும் பல வகையான விதிமுறைகளோடு தான் நடத்த முடியும். அதனால் நிறுவனம் கொண்டு வரக்கூடிய விதிமுறைகள் எல்லாமே நிறுவனத்தை தொடர்ச்சியாக நடத்துவதற்கும் நமக்கு தொடர்ச்சியாக பயன் கொடுக்குவதற்கும் அதே மாதிரி அரசாங்கத்திடமிருந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி தான் நிறுவனத்தை அவங்க ரன் பண்ணுவாங்க. அதுக்கு உறுப்பினர்களாகிய நாம் அனைவரும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாம் இந்த 6 மாதம் நம்ம வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு கொடுத்த உடனே வாங்கிட்டு யாரும் myv3ads வேணாம் அப்படின்னு வெளியில் போகிறது கிடையாது. நம்மளுக்கு லைஃப் லாங்காக myv3ads வேணும், நம்மளுக்கு சைடாக ஒரு இன்கம் தேவை அப்படின்றதுக்காக தான் எல்லோரும் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நிறுவனத்தினுடைய மாற்றம் கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்கும் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் ஒரு சில நபர்கள் இந்த மாற்றத்தை ஏற்க மறுக்கலாம். இல்லை நான் ஜாயின் பண்ண அமௌண்ட் எனக்கு வந்தால் போதும், நான் myv3ads விட்டு வெளியில் போய்க்கிறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்றலாம் கூட சொல்லலாம். அது எல்லாமே அவங்களுடைய சொந்த விருப்பம். நிறுவனத்தினுடைய விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு யாரெல்லாம் நிறுவனத்தில் பயணம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும் போது, எனக்கு வேண்டாம், நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட் எனக்கு வந்தால் போதும், நான் ரினியூவெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம். நிறுவனம் யாரையும் எங்கேயும் கட்டாயப்படுத்த போகிறது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லாமே உறுப்பினர்களுடைய விருப்பம்தான். வேணும்னா நீங்கள் பண்ணலாம், வேணான்னாலே விட்டுறலாம். இந்த மாதிரியான விதிமுறைகளெல்லாம் கண்டிப்பாக வரவேற்கக்கூடியது தான். இது நம்மளுடைய நன்மைக்காக மட்டும்தான் அப்படின்றத எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. எம்டி அவர்கள் வெளியிலும் வரும் வரை தேவையற்ற வதந்திகள் பல ரூபத்தில் டெய்லியும் டெய்லியும் வந்து சேரத்தான் செய்யும். அதை எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுக்கிட்டு அடுத்த செய்தி என்ன நம்மளுக்கு வருது எம்டி அவர்களிடமிருந்து, கோர்ட் அவர்களிடமிருந்து அப்படின்றத எதிர்பார்த்திருக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ எல்லோரும் அந்த வாய்ஸை கேட்டிருப்பீங்க. அதனால் யார் எது சொன்னாலும் என்ன மாதிரி வீடியோ போட்டாலும் யாரும் எதுவும் நினைக்க வேணாம், யாரும் கவலைப்படாதீங்க. நம்ம எம்டி சார் வெளியில் வந்தோடனே அவர் சேனலில் வந்து அவர் சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் நாமெல்லாம் என்ன பண்ணலான்றதை ஒரு முடிவு பண்ணிக்கலாம். எம்டி சொல்கிறத மட்டும் கேளுங்க, எம்டி சேனலில் வர்றது மட்டும் பாருங்கள். மற்ற யூடியூபர்ஸ் அது இதுன்னு சொல்கிறாங்கன்னா யாரும் எதுவும் நினைக்க வேணாம். பணம் இல்லை இருக்கா இல்லையான்றதை கோர்ட்டு சொல்லும், நம்ம எம்டி சொல்லுவார். ஓகே, thank you friends. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்.